வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் விடயத்தில் ஒவ்வொரு விவகாரத்திற்கும் ஒவ்வொரு காணொளியாக செய்து கொண்டிருப்பது என்பது சாத்தியமில்லை என்பதால் ஒட்டுமொத்தமாக அண்மை நாட்களாக வந்திருக்கக்கூடிய சில தகவல்களை ஒன்று திரட்டி அவை தொடர்பான காணொளியாக இந்த காணொளியை அமைக்கின்றேன். காணொளியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முக்கியமான சில விடயங்கள் தொடர்பாக இந்த காணொளியில் நாங்கள் பேசவிருக்கின்றோம். அந்த முக்கியமான விடயங்கள் என்னவென்று இப்பொழுதே வரிசைப்படுத்தி இருக்கிறேன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிணை வழங்கப்பட்டமை வரையிலும் நாங்கள் காணொளிகள் செய்திருக்கிறோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் தெரியும். பிணையிலிருந்து வெளியில் வந்து மன்னாரில் ஒரு சில நாட்கள் தங்கியிருந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய குரல் மௌனிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக முகப்புத்தக நேரலைகளில் வரக்கூடிய அர்ச்சுனா ராமநாதனுடைய குரல்கள் இப்பொழுது மௌனிக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக அல்லது அர்ச்சுனா ராமநாதனோடு இணைந்து மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சென்றிருந்த மன்னாரினுடைய ஒரு யூடியூபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் என்ன காரணத்திற்காக மன்னார் என்கின்ற அந்த மண்ணுக்குள் பிரவேசி பிரவேசித்தாரோ, என்ன காரணத்திற்காக கைது செய்யப்பட்டாரோ, அந்த விவகாரம் சிந்துஜாவினுடைய மரண விவகாரத்திற்கான நீதி இன்னும் இழுபறி நிலையில் கிடக்கிறது. சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு நீதி கோரி பாராளுமன்றத்தில் குரல்கள் ஒலிக்கப்பட்டிருக்கின்றன. சிந்துஜாவினுடைய மரணத்திற்கான நீதி அல்லது அதனை மேற்கொண்டவர்கள், சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்களுக்கான தண்டனை மாற்றீடாக வழங்கப்பட இருப்பதாகவும் அல்லது யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் பாதுகாக்கப்படுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மன்னாரில் இருந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சிந்துஜாவிற்கான நீதி திசை திருப்பப்படுகிறது என்பது அந்த குற்றச்சாட்டு. இப்படி இது சார்ந்த பல விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியில் பேசவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த விவகாரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். முதலில் அர்ச்சுனா ராமநாதன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிணை வழங்கப்பட்டிருப்பது எங்களுக்கு தெரியும். அதற்கு முதல் வரையிலும் அர்ச்சுனா ராமநாதன் கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு கொண்டு செல்லப்படுகின்ற வரையிலும் அவரினுடைய முக புத்தகம் மிக தீவிரமான இயங்கு நிலையில் இருந்தது. மணிக்கு ஒரு தடவை, இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, மூன்று மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஆக குறைந்தது நாளுக்கு ஒரு தடவையாவது முகநூலில் நேரலை வாயிலாக வரக்கூடிய வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தான் என்ன விதமான எண்ண ஓட்டங்களில் இருக்கிறார், என்ன விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறார், அல்லது தனக்கு எப்படியான விண்ணப்பங்கள், எப்படியான அச்சுறுத்தல்கள் வருகின்றன, தன்னுடைய பணியில் ஏற்படக்கூடிய சவால்கள் என்ன என்பது போன்ற எல்லா விவகாரங்களையும் முகநூல் நேரலையினூடாக சொல்லிக் கொண்டு வந்தால் இதன் மூலமாக மக்களும் அவரும் பரஸ்பரம் உரையாடக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டிருந்தது. என்ன நினைக்கப்படுகிறது, மருத்துவத்துறையில் அவருக்கு எதிராக என்ன விவகாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது தொடர்பாகவும் அவருடைய அரசியல் எதிர்பார்ப்புகள் தொடர்பாகவும் தொடர்ச்சியாக மக்களும் அவரும் பரஸ்பரம் ஒரு உரையாடலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிணை வழங்கப்பட்ட நாளில் இருந்து ஒரு சில நாட்கள் அவர் மன்னாரில் தங்கி இருந்திருக்கிறார். மன்னாரினுடைய ஒரு தனியார் விடுதியில் அவர் தங்கி இருந்திருக்கிறார். நேற்று என்று நினைக்கிறேன் அவர் மன்னாரில் இருந்து வெளியேறி மீண்டும் பெரதனியாவிற்கு சென்றிருக்கிறார். அவர் செல்கின்ற பொழுது தன்னுடைய முகநூல் பக்கத்திலே என்னுடைய இதயத்தை மன்னாரில் வைத்துவிட்டு செல்கிறேன், பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நீதி தொடர்பான போராட்டங்களுக்காக நான் திரும்பவும் மன்னாருக்கு வருவேன் என்கின்ற தொனிப்பட சில எழுத்து மூலமான பதிவுகளை போஸ்ட் போட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் அவர் பெரதனியாவிற்கு செல்கின்ற வரையிலும் முகநூலில் நேரலையாக அர்ச்சுனா ராமநாதன் தோன்றவில்லை என்பது அவருடைய குரல் மௌனிக்கப்பட்டிருப்பது என்பதாகத்தான் கொள்ள முடியும். அர்ச்சுனா ராமநாதனுக்கு பிணை வழங்கப்பட்ட நாளிலேயே அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக வழக்கில் முன்னிலையாகி இருந்த அல்லது மன்றில் முன்னிலையாகி இருந்த பிரபல சட்டத்தரணி அண்டன் புனிதநாயகம் ஊடகங்களிடம் பேசுகின்ற பொழுது கடுமையான நிபந்தனைகளுடன் அவர் விதி விடுவிக்கப்பட்டிருக்கிறார், பிணை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது போல தெரிவித்தார். இந்த கடுமையான நிபந்தனைகள் என்பது முகப்புத்தகத்தில் நேரலையாக தோன்றி இந்த விவகாரங்கள் தொடர்பாக பேசாமல் இருப்பது தானா என்கின்ற கேள்வி எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய ஆதங்கத்தை, நீதி தொடர்பான தன்னுடைய கோரிக்கைகளை, தன்னுடைய நடவடிக்கைகளை முகப்புத்தகங்கள் வாயிலாக முன்வைக்க முடியாத அளவிற்கு ஒரு நிபந்தனை ஒருவேளை விதிக்கப்பட்டிருந்தால் அது சரியானதா என்கின்ற, அது ஒரு உரிமை மீறலாக இருக்காதா என்கின்ற கேள்வியும் எழுகிறது. இது இப்படி இருக்கின்ற பொழுது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு நாள் நள்ளிரவில் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு சிந்துஜாவினுடைய மரணத்திற்கான நீதி கோரி சென்றிருந்த பொழுது அவரோடு இணைந்து சென்ற மன்னாரை சேர்ந்த ஒரு யூடியூபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவருக்கான கைதுக்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அவருடைய கைது தள்ளி போய்கொண்டே இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தன்னுடைய கைதை தடுப்பதற்கான சில நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னாரில் இருந்து வரக்கூடிய சில செய்திகள் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் இப்படியாக அவர் மேற்கொண்ட சட்ட நடவடிக்கைகளில் இருக்கக்கூடிய போதாமைகள் காரணமாக நேற்றைய தினம் மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உத்தியோகபூர்வமான செய்திகள் வலைத்தளங்களில் என்னால் காண கிடைக்கவில்லை. இதனை உறுதிப்படுத்தக்கூடியவர்கள் உறுதிப்படுத்துங்கள்.
சரி, இது இப்படி இருக்கின்ற பொழுது இந்த விவகாரங்கள் எல்லாம் இப்படி நடந்து கொண்டிருப்பதற்கான ஒரு காரணம் சிந்துஜா. சிந்துஜாவினுடைய மரணத்தின் மீது இழைக்கப்பட்ட அநீதிக்கான நீதி கோரித்தான் இவ்வளவு விவகாரங்களும் மன்னார் மண்ணிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது சிந்துஜாவினுடைய மரணத்திற்கான நீதி திசை திருப்பப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மன்னாரில் இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளினுடைய பிரதிநிதிகளின் ஒருவரான சிவகரன் என்பவர் ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் கருத்து வெளியிட்டிருக்கின்ற பொழுது, சிந்துஜாவினுடைய மரணத்திற்கு பிறகு அவருக்கு சுயாதீனமான பல விசாரணை குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக, குறிப்பாக வடமாகாண சுகாதார அமைச்சு மற்றும் சுகாதார தேசிய அரசாங்கத்தினுடைய சுகாதார அமைச்சு ஆகியவற்றினால் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் வடமாகாண அமைச்சினுடைய சுகாதார அமைச்சினுடைய விசாரணையினுடைய முதற்கட்ட அறிக்கை ஏற்கனவே வெளிவந்திருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் பேசி இருக்கின்றோம். அதில் சொல்லப்பட்ட காரணங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கின்ற பொழுது சிந்துஜா என்கின்ற பெண் இறந்த பொழுது அந்த வைத்தியசாலையில் அது சார்ந்த பணிக்காக அமர்த்தப்பட்டிருந்த ஒரு வைத்தியர், இரண்டு தாதியர்கள், இரண்டு மிட்வைஃப்கள் என ஐந்து பேர் குறிகாட்டப்பட்டிருந்தார்கள். இவர்களினுடைய கவனயீனம்தான் சிந்துஜாவினுடைய இறப்பிற்கு காரணம் என்பது போல குறிகாட்டப்பட்டிருந்தது முதற்கட்ட விசாரணை அறிக்கையில். இப்படி இருக்கின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் இதற்கான குரல்கள் ஒலித்திருக்கின்றன. தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது அவர் இந்த விவகாரத்திற்கு காரணமாக இருந்த, இந்த மரணத்திற்கு காரணமாக இருந்த இந்த ஐந்து உத்தியோகத்தர்களும் பணி இடை நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனவை நோக்கி விடுத்திருந்தார். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனும் இது தொடர்பாக அவர் பேசியிருக்கிறார். இப்படி சிந்துஜாவினுடைய மரணத்திற்கான நீதி கோரி பாராளுமன்றத்தில் குரல்கள் ஒலிக்கப்பட்டிருக்க கொண்டிருக்கின்ற பொழுது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்ற சிவில் அமைப்புகளினுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற சிவகரன் சிந்துஜாவினுடைய மரணத்திற்கான காரணமாக இருப்பவர்கள் ஆக குறைந்தது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தினுடைய தலையீட்டுடன் விசாரிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவ்வாறு இல்லாமல் சாதாரணமாக ஒரு இடமாற்றம் வழங்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இப்படி உயிரிழந்த அந்த உயிரிழப்பிற்கு காரணமாக இருந்தவர்களை காப்பாற்றுவதற்காக எடுக்கப்படுகின்ற இந்த முயற்சிகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கக்கூடிய அவர், அப்படி ஒருவேளை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் அப்படியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டால் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை முடங்கக்கூடிய அளவிற்கு தாங்கள் நடவடிக்கைகளை, எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பது போல எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மன்னார் மாவட்டத்தினுடைய பொது வைத்தியசாலை சிந்துஜாவிற்கான நீதிக்கான பயணத்தில் முடங்கும் அபாயம் காணப்படுகிறது என்பது அவர் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கிறது. இந்த விவகாரங்கள் எல்லாமே அடுத்தடுத்த நாட்களாக அல்லது ஒரு நாளுக்கு இரண்டு என்கின்ற அடிப்படையில் செய்திகளாக எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொன்றாக பார்ப்பதாக இருந்தால் ஒவ்வொரு நாளும் இந்த விவகாரம் தொடர்பாக இரண்டு காணொளிகள், மூன்று காணொளிகள் செய்யப்பட வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இத்தனை விவகாரங்களையும் ஒருங்கு சேர சேமித்து ஒன்றாக உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த காணொலியை மேற்கொள்கிறேன். இந்த காணொலியில் பேசப்பட்ட விவகாரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பது தொடர்பாக புரிந்து கொள்வதற்கு அது வசதியாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி ஊடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.